இன்னைக்கு எல்லாரும் ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. பட் ஆனால் திவ்யா ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க, கவனிச்சிங்களா? இன்னைக்கு 1 ஹவர் எபிசோடில் ஆளாளுக்கு ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. சண்டை போடுறதா இருக்கட்டும், போயிட்டு நெக்லஸ் எடுக்கிறது, போயிட்டு ஒளிச்சு வைக்கிறது, கேம் பிளானிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போடும்போது திவ்யா ஒரு கேம் ஒன்று ஆடினாங்க. கானா வினோத்துக்கு எதிராக ஸ்டாம்பிங் கேம். அதாவது இந்த இடத்துல இருந்து வரவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நாள் முதலா வெளிப்படையா சொல்லாம மேலோட்டமா நிறைய இடத்துல கானா வினோத்துக்கு எதிராக ஒரு உமன் கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை இவர் ரொம்ப கேவலமான, அதாவது வந்து அவர் வந்து தப்பா போர்ட்ரே பண்ற மாதிரி லிட்டரலாக சொல்லணும்னா அவர் இருக்கிற இடத்த வச்சு, அவர் வந்திருக்க இடத்த வச்சு இப்படி இடத்துல இருந்து வரவங்க எல்லாருமே இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு முத்திரையை, ஒரு ஸ்டாம்பிங் கேம் வந்து திவ்யா தனியாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக நிறைய முயற்சிகள் செஞ்சாங்க. அந்த முயற்சியில நம்ம விக்ரம் இருக்கா பாத்தீங்களா, போய் மண்ணள்ளி போட்டாப்ல. ஸோ அதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த கடைசியாக நடந்த விஷயம். அதை 1 ஹவர் எபிசோட்ல தெளிவாக காமிச்சிருக்க மாட்டாங்க. அதை பற்றி தான் ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஹைப் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹைப் பண்ணி விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேருக்கு வந்து போய் ரீச் ஆகும். அதை பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த திவ்யா வர்சஸ் வினோத் இந்த பிரச்சனைக்கு வருவாங்க. இது எப்படி போயிட்டு இருக்குன்னா வச்சுக்கோங்க, நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப எல்லை மீறி கானா வினோத் அப்படின்னாலே பெண்களுக்கு எதிரானவன், தப்பான ஒரு கேரக்டர், ஒழுக்கம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒழுக்கம் இல்லாதவன் எப்பங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? நீங்க ரொம்ப ஒழுக்கமானவர்னு சொல்லி சர்க்காசமா சொல்றதுக்கு பேர் இன்னொரு பேர் என்னன்னா ஒழுக்கம் இல்லாதவர் அப்படிங்கிறது வந்து நேரடியா சொல்ல முடியாம சர்க்காசமா சொல்றாங்க. இதை இன்னைக்கு எபிசோட்ல அவங்க சொன்னாங்களா இல்லையாங்கிறத நீங்க நோட் பண்ணுங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை வந்து எங்கிருந்து ஆரம்பிக்கிறேன்னா, செகண்ட் அட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ரெட்ரோ டீமுக்கு எதிராக இருக்கிற மாடர்ன் சினிமா டீம் வந்து செகண்ட் அட்டம் பண்ணியிருப்பாங்க அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்கு. அந்த நெக்லஸ் எடுத்துட்டு கடைசியா ஒரு கான்வர்சேஷன் போவோம், ஒரு சின்ன ஃபைட் ஏற்படும். அந்த ஃபைட்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அந்த ஃபைட்ல திவ்யா வர்சஸ் வினோத் போவோம். ஆக்சுவலா வந்து அந்த இது போயிட்டு எடுக்கும்பொழுது கீழே விழும்பொழுது சுபிக்ஷாவுக்கு அடிபட்டு அழுவாங்க. அந்த இடத்துல கேம் is game, இவங்களும் ஓடி வந்தாங்க, அவங்களும் ஓடி வந்தாங்க, யாரும் யாரையும் இன்டென்ஷியலா தள்ளி விடலை. ஆனா இந்த சைடு ஓடி வந்த கானா வினோத்து, கம்ருதின், சபரி இவங்க யாரையுமே திவ்யா கண்ணுக்கு தெரியாம ஒன்லி வினோத் தான் சுபிக்ஷாவை தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு சண்டே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதை கவனிச்சிங்களா? அந்த சண்டே கிரியேட் பண்ணி ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட் போகுது நண்பர்களே. இந்த ஆர்குமெண்ட்ல வாங்க போங்கன்னு தான் பேசிக்கிறாங்க. நீங்க ஏங்க பேசுறீங்க, உங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேச, நீங்க ஏங்கன்னு சொல்லிட்டு இவங்க பேச, கடைசியில திவ்யா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ தான் பண்ண, உனக்கு தான் தெரியும், நீ பண்ணுவியா நீனு, அப்படி பண்ணுவியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு வாணி போன்னு சொல்லியிருப்பாங்க. வாங்க போங்க அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன்ல வாணி போன்னு சொல்லிட்டு ஒருமையா பேசுனது திவ்யா. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு பாயிண்டா வச்சு கடைசியில் ஒரு சண்டை ஒன்று போட்டாங்க. அந்த சண்டைக்கு நிறைய பேர் முட்டு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் வினோத் தான் ஒருமையில பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வினோத் ஏன் நீன்னு பேசுனதுக்கு வந்து எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கலன்னா, அவரு கேமை கேமா பாக்குறாரு. ஒரு ஹீட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல எப்படி வேணா வார்த்தைகள் வரும், தப்பா இல்லாம வாணி போனின்னு சொல்லி பேசுறது ரொம்ப ரொம்ப நார்மல், அது தப்பான வார்த்தையே கிடையாது. பட் ஆனா கடைசியில போன்னு சொல்லி சொன்ன வார்த்தைக்காக ஒரு மிகப்பெரிய டிராமா கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வெளியில இருக்கிற சில பேரும் உள்ள இருக்கவங்களும் இந்த ஆள் வந்து இப்படிதான், இங்க இருந்து வராரு, எங்க ஊருக்காரவர் தான், இவர் தப்பானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரையே வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. நான் அதனாலதான் இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன். அப்போ திவ்யா ஒரு விஷயத்த பண்ணும்போது Decorom எங்க போச்சு, டீசன்சி எங்க போச்சு, ஒழுக்கம் எங்க போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல நண்பர்களே. இதே திவ்யா தான் ஒரு டாஸ்க்ல பெண்கள் அவங்க நல்லா வார்த்தையை நோட் பண்ணுங்க, ஆண்கள் போகும்போது எல்லாரும் காமனா பாத்ரூம் போகும்போது இவர் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவே கிடையாது. பெண்கள் பாத்ரூம் போகும்போது கானா வினோத் உள்ள உட்காந்துக்கிட்டு வெளியில வர மாட்டேங்கிறாரு, இல்ல வெளியில இருக்காரு இப்படின்னு சொல்லி ஆண்கள் பெண்கள் எல்லாரும் போகும்போதுன்னு சொல்லி சொன்னா அது தப்பு இல்லை. பெண்கள் இருக்கும்போது சொல்லிட்டு குறிப்பிட்ட அந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்போது அது எதை மீன் பண்ணுது? அதாங்க ஒரு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு பார்த்தீங்களா, யார் சுத்தமாக வச்சுக்கிறாங்க, யார் பாத்ரூம் கிளீனை வந்து சுத்தமாக வச்சிருக்காங்க, யார் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற டாஸ்க்ல கானா வினோத்துக்கு எதிராக இப்படி ஒரு வார்த்தையை திவ்யா வந்து கிளப்பி விட்டுருப்பாங்க. அப்பனா இதுக்கு பேர் என்ன திவ்யா பிஆர்ஸ் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே கேட்கிறேன். திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ற, திவ்யா தான் கரெக்டா கேம் ஆடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிற எல்லாருக்குமே நான் கேட்கிற கேள்வி, எதை மீன் பண்றாங்க அவங்க? வெளியில என்ன சொல்றாங்க, திவ்யா அப்படிலாம் வந்து உமன் கார்டு தூக்கல, வினோத்துக்கு எதிராக அப்படி வந்து தப்பானவங்களாம் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? அவங்கள்ட்ட கேட்கிற கேள்வி, இது எதை மீன் பண்ணுது? இதை கூட புரிஞ்சிக்காத அளவா வெளியில இருக்கிற மக்கள் வந்து இருக்கிறாங்க, இல்ல உள்ள இருக்க மக்கள் இருக்காங்க. இவ்வளவு பெரிய வார்த்தையவே வினோத் என்ன சொல்லியிருப்பார்னா, அவங்க ஹிட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல ஒரு டாஸ்க்ல வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போற வினோத் எங்க போன்னு சொல்லி சொல்லிட்டாரு, அதுக்காக நான் அவரை வந்து போட்டு பொழப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுகிற வினோத், சாரி நம்ம திவ்யா பிஆர்ஸ் எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதா இல்லையா நண்பர்களே? அதுக்கப்புறமா இந்த செகண்ட் அட்டம்ப்ட் கான்வர்சேஷன்ல இன்னொரு விஷயம் போகுது. அதாவது இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்க தனியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு வினோத். பிக்பாஸ் வீட்டில் திவ்யாவை இந்த விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்குங்க தனியா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, ஐயோ உங்க கூட தனியாவா, எப்பா நானும் உங்க கூட வர முடியாது, இதை சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்க போயிட்டு வீடியோல பாருங்க. அதாவது தனியாவா, உங்க கூடலாம் தனியா வந்தா எப்படிங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்வர்சேஷனை அவரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது தான். இது கூட தெரியாமலாங்க நாங்க இருக்கோம், இதை விடவா நாங்க முட்டாளா இருப்போம். திவ்யா என்ன ட்ரை பண்றாங்க வினோத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு இதுல விக்ரம் சொல்றாரு. விக்ரம் தெளிவா நோட் பண்ணி சொல்றான், அந்த ஆல்ரெடி தர்பீஸ் வந்து உள்ள சாதிய முறையில தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அங்கே போயிட்டு அவர் ஒரு விஷயத்த பேசுறாரு, அது எனக்கு இப்போ நான் உள்ள சொல்ல முடியாது, வெளியில வந்து சொல்லி சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்ற விக்ரம் நமக்கு மேல 1008 கருத்து முரண்கள் இருக்கலாம் விக்ரம் மேல, ஆனா தெளிவாக கணிக்கக்கூடிய ஒரு மனுஷன். ஒருத்தவங்க பேசும்போது ஒருத்தவங்கள்ட்ட வச்சிருக்க கான்வர்சேஷன் வச்சு அவங்க என்ன இன்டென்ஷன்ல பேசுறாங்க, அவங்க எதை மீன் பண்றாங்க அப்படிங்கிற புரிஞ்சுக்காத அளவுக்கு முட்டாளா இருப்பார் விக்ரம். அதை தான் சொல்றாரு, நீங்க வேற மாதிரி அவரை வந்து போர்ட்ரே பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கான்வர்சேஷன் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண கூப்பிடுறாரு. ஐயோ தனியாவா, உங்க கூடயா, உங்க கூட வர முடியாது, ரொம்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத்தை ஒரு மாதிரி தப்பா வந்து போர்ட்ரே பண்ண பாக்குறாரு. இதுல இருந்து என்னங்க தெரியுது, திவ்யா என்ன பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இப்பயாச்சும் வந்து புரியுதுங்களாங்க? ஆக்சுவலா வந்து இதே பிரச்சனையில வந்து பிரஜினுமே வந்து இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, கரெக்டுங்களா? prajinுமே இவங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கான்வர்சேஷன்ல prajin கூட ஒரு இது போவோம், அதுல வந்து இவர் வந்து ஏன்னு சொல்லியிருப்பாரு prajin, அதுக்கு கானா வினோத் ஏன்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஏன்னு சொன்னதுக்கு ஏன்னு சொல்றாரு, அது வந்து நியாயம் தானே, நீ என்ன பேசுற அப்படி எனக்கு ரிஃப்ளெக்ட் வருது. ரெண்டாவது, நீ ஏன்னு சொன்னா நான் ஏன்னு சொல்லுவேன், கானா வினோத் சொல்றாரு, நீ ஏன்னு சொன்னா நான் ஏன்னு சொல்லுவேன், நீ வாடா போடான்னு சொன்னா நானும் வாடா போடான்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு prajin கூட ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருக்கு. கானா வினோத்துக்கும் prajin கூட ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. உடனே அவரு உங்களுக்கு போடான்னு சொல்லவே இல்லையே, அவர் உங்களுக்கு போடான்னு சொல்லவே இல்லையே. யார் இடையில திவ்யா வந்து யாரு கானா வினோத் வந்து இவர் வந்து போடான்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவர் தப்பா அக்யூசேஷன் வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி திவ்யா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க அந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேரும் தெளிவாக தான் இருக்கிறாங்க. நீ ஏன்னு சொன்னா நான் ஏன்னு சொல்லுவேன், நீ வாடா போடான்னு சொன்னா வாடா போடான்னு சொல்லி சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கிற கானா வினோத் கிட்ட போய் அவர் எப்போ உங்களை வாடா போடான்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லிட்டு புதுசா ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்க. இப்போ வினோத் எப்படா வார்த்தை விடுவாரு, வினோத் எதனா பேசுவாரு, அப்ப அவருக்கு எதிராக நம்ம பேசுவோம் அப்படிங்கிறத வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியற மாதிரி இல்லை. நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா வந்து சீப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் உங்களோட Decorom. பாத்துங்க நண்பர்களே, இதுதான் உங்களோட ஒழுக்கம். பாத்துங்க, இதுதான் உங்களோட டீசென்சி. நம்ம திவ்யாவோட டீசென்சி என்னன்னா, சீப்ப சீ கருமம், நீலாம் உங்கள்கிட்ட பேச முடியாது, உங்களாம் கான்வர்சேஷன் முடியாது, யாரு இந்த ஆளுயா, இந்த ஆளு ஏன் அப்படி பேசுறாரு? நீங்க நிறைய இடத்துல நோட் பண்ணுங்களேன், இந்த ஆளு இந்த ஆளு அந்த ஆளுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லிட மாட்டாங்க திவ்யா. இன்னைக்கு எபிசோட்ல 10 டைம் சொல்லிருப்பாங்க, இந்த ஆளு கூட இந்த ஆளு அந்த ஆளு. இதை ஈஸியா பிரச்சனை சொல்லிட முடியுமா? இல்ல சபரியை சொல்லிட முடியுமா? இல்ல கமருதீனை சொல்லிட முடியுமா? அப்ப உங்களுக்கு கானா வினோத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க? நான் வந்து சில நண்பர்கள் வட சென்னையில இருந்து சப்போர்ட் பண்றாங்கல்ல திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி, அவங்கள்ட்ட கேட்கிறேன், கானா வினோத்தை இவங்க எப்படி ட்ரை பண்றாங்க? அவங்க ட்ரை பண்றதை விட நீங்க வந்து ஒரு தப்பான ஒரு சொல்லிடுறாங்க போல இருக்கு. தான் கூட இருக்கிறவன் வந்து முன்னேறி மேல வந்தா அவனை வந்து தட்டி கொடுக்கணுமே தவிர அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து நம்ம ஸ்டாம்ப் பண்ணக்கூடாது இல்ல. அதுதானே ஒரு ஸ்டாம்பிங் கேம். அதை தானே திவ்யாவும் உள்ள பண்ணிட்டு இருக்காங்க, வெளியில நீங்களும் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து போகுது என்ன ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. prajin இந்த டீம் இருக்கு பாத்தீங்களா, ரெட்ரோ டீம், இவங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது வினோத் யதார்த்தமா உள்ள வராரு. உள்ள வரும்பொழுது சாரி வெளியில வராரு. வெளியில கார்டன் ஏரியாவில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. யதார்த்தமா வெளியில போறாரு. அவர் இன்டென்ஷனா கனி ஒட்டு கேட்டாங்கல்ல இன்னைக்கு. அதாங்க நம்ம இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம Parvathi, Sandra, viyana, Ramya பேசிக்கிட்டு இருக்கும்போது கனி விட்டு கேட்டாங்கல்ல, அப்படி ஒன்றும் இன்டீசெண்டாக பண்ணல, யதார்த்தமாக சாப்பிட்டு வெளியில வந்தாப்புல மனுஷன். உடனே prajin என்ன சொல்றாரு, இவரு நீங்க எதுக்கு வந்தீங்க, இது என்ன கேட்டு போறது தானே, கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சொல்றாரு. இப்போ நீ சும்மா யதார்த்தமா வரும்போது ஒருத்தன் அப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு கோபம் வருமா வராதாங்க? நீங்க சொல்லுங்க. இல்லை எல்லாரும் சேர்ந்து கானா வினோத்தை வந்து ஒரு மாதிரி வந்து ட்ரிகர் பண்ணி அந்த ஆளு தப்பானவன்னு சொல்லிட்டு சொல்றீங்க பாத்தீங்களா? அப்படின்னா வந்து ஒரு யதார்த்தமா ஒரு மனுஷனை போட்டு நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லி சொல்லும் போது கோவம் வருமா வரலாம்? அது கோவப்பட்டு கத்துறாரு, நீ யாரு என்ன சொல்றதுக்கு, நான் இந்த வீட்டில் எங்க வேணா போவேன், எங்க வேணா வருவேன், உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் போகுது. இந்த கான்வர்சேஷன் நடுவில் பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க மேடம் பிரஜினை. இப்போ இந்த இடத்துல நீங்க என்னவா போர்ட்ரே பண்றீங்க வினோத்தை? அந்த இடம்லாம் பேச முடியாதுங்க, அந்த ஆள் பைத்தியங்க அப்படிங்கிறதானே ட்ரை பண்றீங்க. திவ்யா அவர்களே நீங்க அதை தானே ட்ரை பண்றீங்க. இது கூட வெளியில இருக்கிற நண்பர்களுக்கு தெரியாது, இல்லை உள்ள இருக்க வெளியில பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு தான் தெரியாதா? நான் ஏன் ஒரு டீட்டெயிலாக நோட் பண்ணி சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய ஒர்க்கு கானா வினோத்னா தப்பானவ அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்றதுக்காக வெளியில ஒரு கூட்டமே ஒர்க் பண்ணுது. ட்விட்டர்லாம் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரே ட்விட்டை எல்லாருமே சேர்ந்து நெகட்டிவ் பிஆர் ஒர்க் வந்து பார்க்குறாங்க கானா வினோத்துக்கு எதிராக. ட்விட்டரு, ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், யூடியூப்ல சில ரிவ்யூவர்ஸ் அப்படிங்கிற பேர்ல இருக்கிறோம் நிறைய பேர் வந்து கானா வினோத்துக்கு எதிராக வந்து இவன் தப்பானவன் அப்படிங்கிற வந்து ஒரு போர்ட்ரே வந்து ட்ரை பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் திவ்யாவுக்கு உங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வருது. இந்த கான்வர்சேஷன்ல ரொம்ப நேரமா வாங்க போவான்னு தான் பேசிக்கிறாங்க ஒரு ஃப்ளோவில். நம்ம போமா போ அப்படின்னு சொல்லிடுறாப்புலங்க. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இதுக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிக்கிறாங்க, எப்படி நீ போன்னு சொல்லலாம், ஒருமையில பேசலாம், நான் உங்கள்கிட்ட மரியாதை தானே பேசிக்கிறேன்னு சொல்லி சொன்னவங்க இதுக்கு முன்னாடி கான்வர்சேஷன்ல பண்ணுவியா நீ வா போ அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அந்த அட்டம் டூருக்கு பார்த்தீங்களா, அதுல பேசியிருப்பாங்க. அது பேசும்போது வினோத் அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா ஹிட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல தப்பான வார்த்தைகள் இல்லை வாணி போன்னு சொல்றது. சரி ஓகே, தப்பான வார்த்தையா இருக்கட்டும். திவ்யாவை இந்த வீட்டில் இது வரைக்கும் யாருமே வாணி போன்னு பேசுனது இல்லையா? நீங்க சொல்லுங்க. அப்போ மற்றவங்க வாணி போன்னு பேசினா, மற்றவங்க வந்து நார்மலா பேசும்பொழுது அது கரெக்டு. கானா வினோத் பேசினாதான் அது தப்பு. எப்படி கானா வினோத் பேசினாதான் அது தப்பு, கானா வினோத் தான் அப்படி பண்றாள், கானா வினோத்னாலே இப்படிதான் அப்படிங்கிற ஒரு ஸ்டாம்பிங்கை ட்ரை பண்றது கிளியரா புரியுது எனக்கு. லிட்டரலா இதை பார்க்கும்பொழுது திவ்யா வந்து கானா வினோத்தை வந்து ஒரு தப்பானவன், இவன் ஒரு தப்பான ஆளுன்னு சொல்லிட்டு உமன் கார்டை தூக்கி ட்ரை பண்றாங்க. ஸோ இதுதான் என்னோட புரிதல். என்னோட புரிதல் தப்பா கூட இருக்கலாம். என்னோட பார்வையில் நீங்க ஒரு டைம் போயிட்டு பாருங்க திரும்ப, திவ்யா எதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபைனலாக யார் என்ன சொன்னாலும் சரி, நெகட்டிவ் பிஆர் ஒரு பார்த்தாலும் சரி, மக்கள் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஒரு நாள் வந்து வெளிச்சத்துக்கு வரும் திவ்யாவோட கேம் பிளே அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களோட கேம் பிளேங்கிறது வந்து மற்றவங்க கேம் பிளே மாதிரி சுற்றி இல்லாமல் வெறும் கானா வினோத்தை சுற்றி மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. 1000 பேர் 1000 விமர்சனம் வைக்கும்போது, 1000 பேர் பேசும்பொழுது அவங்களோட பார்வை கானா வினோத் என்ன வார்த்தை விடுறாரு, அவரை நம்ம எப்படி டார்கெட் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் இருக்கே தவிர அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. ஸோ இதுதான் நான் பார்த்தது நண்பர்களே. இந்த விஷயத்தை நான் ஃபர்ஸ்ட் பேசுறேன். இந்த ஆக்சுவலாக ஒன்னொரு எபிசோட்ல கடைசியாக நடந்த விஷயம். இது ஃபர்ஸ்ட் பேசுறதுக்கான காரணம் வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் பிஆர் ஒரு போயிட்டு இருக்கிறதுனால அதை கிளியர் பண்ணவே அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். இப்போ இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்து எபிசோட் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நேற்று பண்ண விஷயத்தை வந்து சபரி ஜெயிலில் போட்டாங்க, அது நியாயமான விஷயம். அதுக்கப்புறமா இந்த பார்வதி, அரோரா, இந்த கமருதீன், இந்த முக்கோண காதல் பிரச்சனை, இந்த பிரச்சனையில வந்து நான் வந்து கருத்தே சொல்ல விரும்பல. ஏன்னா எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு. அப்படி இருந்தாலும் இப்போ இன்னைக்கு நடந்த கான்வர்சேஷன் 2-3 நாளாவே நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு டீட்டா சொல்லணும்னா வச்சுக்கோங்க. சிம்பிள், கம்ருதீனும் அரோராவும் ஃப்ரெண்டா இருந்தாங்க. இந்த வாரம் வந்து கம்ருதீனும் பாரு வந்து ஃப்ரெண்டா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கிறத பார்த்துட்டு பின்னாடி போயிட்டு அரோரா என்னென்ன வார்த்தைகளை விட்டாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா நோட் பண்ணி பாருங்க. அரோராவோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது வந்து நீங்க தெரியும். நம்ம யாரோட கேரக்டரை பற்றி தனிப்பட்ட விஷயத்துல வந்து நம்ம வந்து விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு தான் நானும் பார்க்குறேன். பட் ஆனால் அவங்களே அவங்கள வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்க வந்து என்ன பெரிய புனித காதல், இவங்க என்ன பெரிய வந்து இதுவா அதுவா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து பேச இருக்கட்டும். பார்வதிலாம் ஒரு கேவலமான பிறவி, பார்வதி வந்து ஒரு பர்சனல் அட்டாக்காக வந்து அரோரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனோட வெளிப்பாடு பார்வதியெல்லாம் பற்றிலாம் நமக்கு தெரியும், அதுக்கிட்ட போய் வாய் கொடுத்துட்டு வெளியில் வர முடியுமா? பட் ஆனால் அரோரா உட்கார வச்சு ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நெக்லஸே எடுத்துட்டு போனாங்க, அதை எங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆளாளுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க நண்பர்களே. இப்போ நம்ம பிரஜைலாம் என்ன சொல்றாரு, என் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கு, உடம்புல தான் இருக்குன்னு வச்சுக்கோயேன், எனக்கு தொடாம முடிஞ்சா எடுத்துப்பாரு, ஸ்கேன் பண்ணி எடு. இதெல்லாம் என்னங்க பேச்சு? அப்போ அரோராவும் தான் சொல்றாங்க. ஒண்ணு நண்பர்களே, அவங்களோட அந்த ஸ்டோரேஜ் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருக்கான்னு செக் பண்ண போறாங்க. அவங்க கேரக்டர்ல இருந்து அந்த கேரக்டர் என்ன சொல்றாங்கன்னா, உள்ள நொன்னா பல விஷயங்கள் வெளியில வரும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னா சொல்றாங்க. உடனே அதை எடுத்து தூக்கி வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு ஸ்டாப்டிங் தான். நீ என்ன என்னை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்றியா, என்னை பத்தி தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறியா, நீ உன்ன மாரி நான் கேவலமான இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா பேசிட்டாங்க. என்னடா பார்வதியா சைலண்டா இருக்குன்னு சொல்லி பார்த்தா பிடிச்சி ஏறி விட்டுருச்சு. ஆமா, உனக்கு நீ சொல்லி தான் நான் கேட்கணுமா, நீ சொல்ல நான் போக முடியாது, கிளம்பி போ அப்படின்னு என்னமோ சொல்றாங்க. நீ சொல்லி நான் போக முடியாது, இதில் நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆக்சுவலாக அது கூட சொல்லக்கூடாது. ஏன்னா கேம்ல இருக்கும்போது, டாஸ்க்ல இருக்கும்போது இவங்களாம் கேரக்டர் விட்டு வெளியில வந்து அரோராலாம் பேசுது. இதுல கூட ஜால்ரா ஆதிரை வந்து மிகப்பெரிய ஜால்ரா, சரியான ஒரு ஆளுங்க. ஆனால் சீரியஸாவே இதுக்கு நடுவில் வந்து இன்னொரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு நண்பர்களே. இது இவங்களாம் வந்து கன்றாவி காதல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு, விக்ரம் வர்சஸ் viyana. இது எத்தனை பேர் கவனிச்சிங்க? ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தங்கையாக இருந்தவர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்படி வந்து திவ்யா வந்து கானாவினத்தை எப்ப சிக்குவான்னு சொல்லி பார்த்துக்கிட்டாங்களோ, அதே மாதிரி viyana வந்து எப்ப விக்ரம் சிக்குவா, நம்ம அவனை போட்டு பொழக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சின்ன சின்ன ஃபைட் வருது. அந்த துணி விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக வந்து துணி அங்கே யாருங்க வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. யாருமே எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணல. தலைகிட்ட போய் சொல்றாங்க. தலையோட வேலை என்ன, விக்ரம் தான் அந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க, இது பாத்ரூம் யாரும் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விக்ரம் என்ன பண்ணிட்டான், துணி எடுத்து வந்து நடு வீட்டில் வச்சிட்டான். உடனே அங்கிருந்து அரோரா எப்படி நீ வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்து வெளியில வைக்கலாம், பார்வதி தான் இதெல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணது, இதுக்கு எல்லாத்தையும் மெயின் பாயிண்ட் பார்வதி தான் சொல்லிட்டு கனி ட்ரிகர் பண்ணுது. கனி இன்னும் அந்த கன்னிங் கேமை விடவே இல்லை நம்ம கனியக்கா. இன்னும் அதே போல பாரு போல தான் இருக்கிறாங்க. ஸ்டில் எல்லா நேரமும் பார்வதி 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 பாரு ஃபோபியா வந்துருச்சு நம்ம கனியக்காவுக்கு. உடனே சொல்ல உடனே வந்து அந்த இடத்துல viyana வந்து ஒரு டிராமா கிரியேட் பண்றாங்க. விக்ரம் தான் பண்ணியிருப்பாரு, விக்ரம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமை போட்டு வந்து நல்லா ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எஃப்ஜே வந்து வெளியேற்றுறாங்க. எஃப்ஜே வெளியேறும் போது பெரிய சீன் போடுறான். நான் வந்து சூப்பராக இன்னைக்கு கேம் ஆடினேன், என்னோட கேம்லாம் வேற லெவலில், அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் வந்து தப்பாக புரிஞ்சு, டேய் நீ ஒன்றுமே பண்ணலடா, பல்லா நல்லா நீ ஒன்றுமே பண்ணலை. அந்த வீட்டில் வந்து அந்த டாஸ்க்கை கொடுத்து ஏதாச்சும் ஒரு விஷயம் உருப்படியாக பண்ணியா? சீரியஸாகவே நான் கேட்குறேன், ஒன்று கூட உருப்படியாக பண்ணலை. நீ பேருக்கு தான் நீ வந்து அந்த இடத்துல இது பண்ணிட்டு இருக்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த பிரச்சனை நடந்துச்சு நண்பர்களே. கடைசியாக தான் இந்த கடைசியால இது இனிஷியலாக வந்துச்சு, நான் கடைசியாக சொல்கிறேன். வினோத் எல்லாத்தையும் பிளான் பண்ணி ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா சொல்லுங்க, வினோத் வந்து இந்த வாரம் தான் வினோத்தோட பெஸ்ட் வாரமாக நான் நினைக்கிறேன் இத்தனை நாட்களில். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் வந்து எஃபர்ட் போட்டிருக்காரு. அதே நேரத்தில் இந்த வாரம் தான் அதிகமான விமர்சனங்களுக்கு உள்ளானார் வினோத் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. வீக்கெண்டில் அடி இருக்கு, அது கிளியரு. வினோத்துக்கு வந்து எதுக்காக அடி விழும் அப்படின்னா, அந்த டாஸ்க் லெட்டர் படிக்கும்பொழுது நீ எப்படி போயிட்டு அந்த நேரத்தில் கேம் ஆடலாம், கேமுங்கிறது நீ அதுக்கப்புறமா வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடி விழலாம். இல்லை நீ ஆடின முறையே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi அடிக்கலாம். ஆப்போசிட்ல இருந்து உங்க ஃப்ரெண்டு அவரை சப்போர்ட் பண்ண மாட்டார், அவன் சேது ப்ரோ சரி ஓகே டன் போட்டு அடிப்பார் அப்படின்னு தெரிஞ்ச விஷயம். வினோத் எல்லாம் பிளான் பண்ணி 2 அட்டம் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல செம்ம காமெடி என்னன்னா, நெக்லஸை எடுத்து கொடுக்குறாரு, யார் கம்ருதீன் எடுத்து கொடுக்குறாரு. பட் ஆனால் நம்மளால வந்து கவனிக்காம அது கீழே விழுது. சுபிக்ஷா டப்புன்னு எடுத்து வச்சுக்கிறாங்க. உடனே அதுக்கு நடுவில் போயிட்டு சபரி வெளியில போயிட்டு ஒரு சீரை போட்டா பாரு, எட்டதான் இருக்கு எட்டதான் இருக்குன்னு சொல்லிட்டு கம்ருதீன் தூக்கி அடிக்கிற அதே போட்டு அந்த இடத்துல ஒரு பிராங்க் மாதிரி தான் போச்சு. இந்த இடத்துல இருந்தா பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அங்கதான் கானா வினோத்துக்கும் பிரஜனுக்கும் முட்டிக்குது. இந்த பிரச்சனை நம்ம பேசுற அளவுக்குலாம்